அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion Date Syrup.
தினமும் ரெண்டு ஸ்பூன்.
திருச்சி அருகே நகைக்கடை மேலாளரிடம் இருந்து பத்து கிலோ தங்க கட்டிகள் கொள்ளையடிக்கப்பட்ட வழக்கில் மேலும் இருவரை மத்திய பிரதேசத்தில் ஓடும் பேருந்தில் வைத்து தீரன் திரைப்பட பாணியில் தமிழக போலீசார் கைது செய்துள்ளனர். சமயபுரம் இருங்கலூர் அருகே கடந்த மாதம் பதிமூன்றாம் தேதி சென்னையைச் சேர்ந்த நகைக்கடை மேலாளரின் முகத்தில் மிளகாய் பொடியை தூவிவிட்டு பத்து கிலோ தங்க கட்டிகளை ஒரு கும்பல் கொள்ளையடித்துச் சென்றது. இந்த வழக்கில் ஏற்கனவே ஐந்து பேரை தனிப்படை போலீசார் கைது செய்திருந்தனர். முக்கிய குற்றவாளிகளாக கருதப்படும் மங்கிலால் தேவாசி, விக்ரம் ஜாட் ஆகியோர் மத்திய பிரதேசத்தில் பதுங்கி இருப்பதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் போலீசார் அங்கு சென்றனர். கொள்ளையர்கள் இருவரும் மும்பை ஆக்ரா நெடுஞ்சாலையில் மத்திய பிரதேசத்தின் பர்வானிக்கு செல்லும் ஒரு பேருந்தில் சென்று கொண்டிருப்பதாக ரகசிய தகவல் கிடைத்ததை அடுத்து விரைந்து சென்ற போலீசார் அவர்களுக்கு தெரியாமல் அந்த பேருந்தில் ஏறி இரண்டு பேரையும் அதிரடியாக கைது செய்தனர். அவர்களிடம் இருந்து பத்து கோடி ரூபாய் மதிப்புள்ள ஒன்பது புள்ளி நான்கு கிலோ தங்க கட்டி, மூன்று லட்சம் ரூபாய் ரொக்கம், ஒரு நாட்டு துப்பாக்கி, தோட்டாக்கள் மற்றும் ஒரு செல்போன் ஆகியவற்றை பறிமுதல் செய்தனர்.
அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion Date Syrup.
தினமும் ரெண்டு ஸ்பூன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.